உங்க ஓட்டெல்லாம் எடுத்துட போறாங்க, அதுக்காக நீங்க சமையக்கட்டில் என்னெல்லாம் வச்சிருப்பீங்களோ அந்த ஆயுதங்களை எடுத்துட்டு வந்து இவங்களெல்லாம் அடிங்க, வன்முறையை தூண்டுறாங்க அந்த அம்மா. தமிழகத்துல எப்படி இவங்க வந்து ஒரு பொய் பித்தலாட்டம், ஒரு நரேட்டிவை செட் பண்ணி ஒரு கேடுகட்டத்தனமா anti Modi, anti BJP, anti RSS கொண்டு போய் விதைக்கிறாங்களோ அதே மாதிரிதான் மேற்கு வங்கத்திலையும் செய்யறாங்க. எவ்வளவு பெரிய தத்துவம் தான் அந்த அம்மா சொல்றாங்க. தத்துவ ஞானி ஆயிட்டாங்க. அகம் பிரம்மாஸ்மி அப்படிங்கிறத அவங்க பெரிய தத்துவத்தை சொல்றாங்க. பாருங்க, இஸ்லாமியர்கள் கூட அல்லாவை வந்து மனதெல்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா, சிரிப்பே வரலையா? இந்த அம்மா வேணும்னு 30-35% வாக்குகளை கையில் வைத்துக் கொண்டு மக்களை திசை திருப்பும் விதமாக மக்கள் மனதில் நஞ்சை கலந்து விஷத்தை இன்ஜெக்ட் பண்ணுது இந்த அம்மா செய்யுது.
பாஜகவிற்கு எப்படி தமிழகம் ஒரு ஒரு தடுப்பு அரணாக இருக்கிறதோ அதே மாதிரி மேற்கு வங்கம் அப்படின்னு சொல்லலாம். மேற்கு வங்கத்தில் இந்த எஸ்ஐஆர் வந்ததுனால ரொம்ப எப்படி இங்கே ஸ்டாலின் அது ஒரு பதட்டத்தில் இருக்காரு, அதே மாதிரி அவங்க ரொம்ப பதட்டத்தில் இருக்காங்க. ஏன்னா அவங்க பெரும்பாலும் அவங்க பங்களாதேஷ்காரங்க ஓட்டு போட்டு தான் ஜெயிச்சதுங்கிறது மாதிரி பலரும் சொல்கிறாங்க. எஸ்ஐஆர் ஆரம்பித்த உடனே பல பேர் அந்த சொந்த ஊருக்கே கிளம்பிட்டான் அப்படிங்கிறது மாதிரி ஒரு பேச்சு. இப்போ என்ன பிரச்சனைன்னா, அவங்க ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அடிப்பட்ட புலி வந்து ரொம்ப ஃபெரோசியஸாக இருக்கும், தேவையில்லாமல் என்னை சீண்டாதீங்க, உங்களுக்கு எப்படி பதில் சொல்லணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு பாஜகவை மிரட்டுவது போல், குறிப்பாக மத்திய அரசை மிரட்டுறது மாதிரி சொல்லிட்டு, அதுக்கப்புறம் இந்த எஸ்ஐஆரில் வந்து பெண்களுடைய புதுசாக ஒன்று சொல்லியிருக்காங்க, எஸ்ஐஆரில் பெண்களுடைய ஓட்டெல்லாம் தூக்கிடுறாங்க, அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, சமய கரண்டி அந்த பாத்திரங்கள்லாம் எடுத்து வச்சுட்டு அதை வச்சு நம்ம போராட்டம் பண்ணணும் அப்படின்னு ஒரு நூதனமான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கணும் அப்படின்ட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் பிஎஸ்எஃப் போஸ்ட், இந்த மேற்கு பார்டர் செக்யூரிட்டி போஸ்ட், அந்த போஸ்ட் பக்கம்லாம் போயிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பார்டர் செக்யூரிட்டி, எல்லை பாதுகாப்பு படை.
எதுக்காக சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அந்த அம்மா பெண்கள் ஓட்டெல்லாம் எடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்றாங்கல்ல. அதாவது நமக்குன்னு இந்த மூதேவிகள்லாம் எங்க இருந்து வந்து வாய்க்குதுன்னு தெரியல. நான் அந்த அம்மாவை சொல்லலை, பொய் கலப்புறவங்களை சொல்றேன். நமக்குன்னு வந்து சேருது பாருங்க. ஒரு 10 வருஷம் முன்னாடி புரசவாக்கம் சரவணபவன் டி நகருக்கு ஆட்டோவில் வந்துட்டு இருந்தேன். அப்படியே அவர்கிட்ட டிரைவர், அவருக்கு 60+ இருக்கும் அப்போவே. பேச்சு கொடுத்துட்டு இருக்கும்போது, மோடி நல்லா ஆட்சி செய்கிறான் சார், வரியெல்லாம் ஒழுங்காக கட்ட சொல்கிறான் சார், டேக்ஸ் கட்டினா மனுஷனுக்கு பேங்க்கில் லோன் கிடைக்கும் சார், இந்த ஆட்டோவே நான் டேக்ஸ் கட்டி தான் சார் வாங்கினேன், பிரமாதமாக செய்கிறான் சார்னு நம்மளோட தாண்டி பிரமாதமாக அந்த 60+ இருந்தவர் பாராட்டி பேசிட்டே வந்தார். அப்புறம் அவர்கிட்ட பணம் கொடுக்கும்போது, நீங்கள் பிஜேபிக்கு தானே ஓட்டு போடுவீங்க? மாட்டேன். ஏன் மாட்டேன்? நீங்கள் எல்லாம் செய்கிறான் சார், ஆனால் அடுத்த வருஷத்துல இந்த மோடி தமிழில் பேசினா ஃபைன் போட்டுருவேன், தமிழில் பேசக்கூடாதுன்னு சட்டம் போட போறானாமே சார்.
நீ எப்படியா முடியும்? அதெல்லாம் இல்லை சார், நீங்க அதெல்லாம் நம்ப மாட்டீங்க, எங்களுக்கு தெரியும் சார். அடுத்த வருஷத்துல இருந்து மோடி சட்டம் கொண்டு வர போறான்னு சொல்லி 9 வருஷம் ஆச்சு. எப்படி ரேஷன் கடையை மோடி மூட போறார் அப்படின்னு இந்த டேனியல் காந்தி சொன்ன மாதிரி, அந்த மாதிரி இது வந்து தொடர்ந்து அவதூறுகளை, பல்வேறு அவதூறுகளை உலகத்துல சந்திக்கக்கூடிய ஒரே கட்சி, ஒரே இயக்கம் RSS பிஜேபியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு இதுல தான் இந்த அம்மா இந்த மாதிரி ஓட்டு எல்லாம் எடுத்துட போறாங்க. இது வந்து எனக்கு அதிர்ச்சியா இல்லை. ஒரு 10-15 நாள் முன்னாடி எங்க ஊருக்கு போயிருந்தேன். பக்கத்து ஊர் இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கிற ஊர், ஒரு 5000 பேர் இருப்பாங்க. தென்னை மரம் ஏற ஒருத்தர் வந்தார். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சும்மா இல்லாமல், என் ஃப்ரெண்டு முருகன் பிள்ளை, யோ மோடிட்ட சொல்லி உன் ஓட்டெல்லாம் எடுத்துட்டு போறாரியா, அவருக்கா தென்னை மரம் ஏறுறேன்னு மேலே ஏறிட்டு இருந்தவரை தேங்காயை பறிச்சுட்டு கீழே வந்தோன்னா ஓட்டுலாம் இல்லையாங்க. அப்படிலாம் இல்லைங்க, இருக்குங்க. அப்ப சொல்றாங்களே அப்படின்னா, ஆமா சொல்றாங்க, எடுக்க போறீங்களா அப்படின்னாரு. உங்க ஊர்ல சிஏஏ சட்டம் அமல்படுத்தும் போது, குடியுரிமை சட்டம் அமல்படுத்தும் போது என்ன சொன்னாங்கன்னு மறந்து போச்சே அப்படின்னா. ஆமாங்க உங்களுக்கு மறந்துருங்க, இந்த கேள்வியெல்லாம் மறந்துரும். மோடி வேற ஏதாவது சொன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பரவாயில்ல சொல்லுங்க. குடியுரிமை சட்டத்தும் போது என்ன சொன்னாங்க? எங்களெல்லாம் வெளியேற்றிட போறாங்க, நாடு கடத்திட போறாங்க, இலங்கை, பாகிஸ்தான், வங்கதேசம், இந்தோனேஷியா, மலேசியா அப்படின்னு நம்மளெல்லாம் அனுப்ப போறாங்க அப்படின்னு 2019 சொன்னாங்க ஐயா. இப்ப எத்தனை பேர் உங்க ஊர்ல இருந்து போயிட்டீங்க? சொன்னது எங்க சொன்னாங்க? எங்க ஜமாத்துல சொன்னது யாரு? முத்தவல்லி சொன்னாரு, வந்திருந்த தலைவருங்க சொன்னாங்க, சொற்பொழிவாளர் சொன்னாங்க. இப்ப எத்தனை பேர் போயிருக்காங்க? யாருமே போல. அப்ப அது நிஜமா பொய்யா? அதெல்லாம் புழுவுறாங்க, அந்த மாதிரி புழுவுறாங்க அப்படின்னாரு. சரி, இப்போ உங்க ஓட்டெல்லாம் எடுத்துருவாங்கிறது நம்புறியா? அது தெரியலங்க ஐயா. உங்க ஊர்ல நான் போய் சொல்ல மாட்டேன், எந்த யூடியூப் சேனல்லையும் ஒண்ணு போட்டு கொடுத்துட மாட்டேன், கவலைப்படாத, உண்மையை சொல்லு. அதெல்லாம் நடக்காதுங்க, ஓட்டு வாங்குறதுக்காக இப்படிலாம் கலப்பி விடுறானுங்க அப்படின்னா. அந்த மாதிரி அந்த சாதாரண மனிதனுக்கு நம்ம புரிய வைக்க வேண்டியதுக்கு எவ்வளவு பாடுபட வேண்டியதா இருக்கு. இந்த அம்மா வேணும்னு 30-35% வாக்குகளை கையில் வைத்துக்கொண்டு மக்களை திசை திருப்பும் விதமாக மக்கள் மனதில் நஞ்சை கலந்து விஷத்தை இன்ஜெக்ட் பண்ணுது இந்த அம்மா செய்யுது. நீங்க மிகச்சிறப்பாக சொன்னீங்க, தமிழ்நாடு மாதிரி தான் அங்கேயும் இருக்குன்னு. அங்கேயும் மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட், இங்கேயும் மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட். அங்க துர்கா பூஜை கொண்டாட முடியாது, நீங்க இங்க போய் விளக்கேற்ற முடியாது, கோவில்ல விளக்கேற்ற முடியாது. அங்க வந்து இந்துன்னு சொன்னீங்கன்னா அந்த அம்மா ஜெயில பிடிச்சி போடும். நீங்க இங்க இந்துன்னு சொன்னீங்கன்னா இந்துன்னு சொல்லவே வேணாம், இந்துக்களுக்கு ஆதரவா நீங்க எழுதினாலே உங்களை அப்பா டோப்பா அப்பா பிடிச்சி ஜெயில வச்சிருவாரு. ராத்திரி 12 மணிக்கு கதவை தட்டி ஏந்திரி வா நட ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்லி ஊர் பேரை மாத்தி போட்டா கூட உள்ள கொண்டு போய் வச்சிருவாங்க. ஆனா நீங்க பஸ் மேல கல் விட்டு எரிஞ்சாலோ, நீங்க கஞ்சா போதையில பஸ் மேல கல் விட்டு எரிஞ்சாலோ, 15 வயசு சின்ன பொண்ணை ரேப் பண்ணாலோ, இல்லை யாரையாவது வெட்டினாலோ, அதை பத்தி அவங்க கவலையே பட மாட்டாங்க. புகார் கொடுத்தியா ஸ்டேஷன்ல வந்து கொடு, அப்புறம் பார்த்துப்போம், இப்படிதான் உங்களுக்கு கட்ட பஞ்சாயத்து பேசுவாங்க. இந்த ரெண்டு மாநிலத்திலையுமே இந்த வந்து சட்டத்தை மதிக்காத ஒரு காட்டாட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால அந்த அம்மா பிதட்டும் போது என்ன சொல்றாங்க, உங்க ஓட்டெல்லாம் எடுத்துட போறாங்க, அதுக்காக நீங்க சமையக்கட்டுல என்னெல்லாம் வச்சிருப்பீங்களோ அந்த ஆயுதங்களை எடுத்துட்டு வந்து இவங்களெல்லாம் அடிங்க, வன்முறையை தூண்டுறாங்க அந்த அம்மா. தமிழகத்துல எப்படி இவங்க வந்து ஒரு பொய் பித்தலாட்டம், ஒரு நரேட்டிவை செட் பண்ணி ஒரு கேடுகட்டத்தனமா anti Modi, anti BJP, anti RSS கொண்டு போய் விதைக்கிறாங்களோ அதே மாதிரிதான் மேற்கு வங்கத்திலையும் செய்யறாங்க. இதுல ஒரு சந்தோஷம் எனக்கு என்னன்னா, யாரும் பிஎஸ்எஃப் பக்கம் போயிடாதீங்க. ஒண்ணு அவங்கள பிடிச்சி வேலிக்கு அந்த பக்கம் தூக்கி எறிஞ்சு விட்டுருவான், இல்ல பாக்குற இடத்துல சுற்றுவான். அது நெஞ்சிலேயோ எங்கேயோ ஒரு இடத்துல சுட்டுட்டான்னு வச்சுங்க, ஓட்டுற போயிடுறாங்கல்ல, அந்த ஒரு பயத்துல சொல்றாங்க இந்த அம்மா. அதனால இவங்க வந்து ஒரு காட்டாட்சி தர்பாருங்கிறத அவங்க நிரூபிக்கிறாங்க. எஸ்ஐஆர் விஷயத்துல நீங்க சொன்ன மாதிரிதான் தமிழ்நாடு மாதிரிதான் அவங்களும் வந்து சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு கோர்ட்டு உத்தரவு போட்டு திருப்பரங்குன்றம் மேட்டர்ல இவங்க மதிக்கல. ஆனா தமிழ்நாட்டோட ஒரு அயனி பாருங்க, நீதிமன்றமே சொல்லிவிட்டது அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகமாக்குவோம், நீதிமன்றமே சொல்லிவிட்டது சபரிமலைக்கு நீங்க போகணும், நீதிமன்றமே சொல்லிவிட்டது இதை நிறைவேற்றுங்கள், நீதிமன்றமே சொல்லிவிட்டது கார்த்திகை தீபம் முடியாது, அவர் ஒரு பார்ப்பான், அவர் ஒரு RSS அடிவருடி அப்படின்லாம் கயிறு திரிக்கிற மாதிரி அந்த அம்மாவும் அங்க பிளேயிங் டு the gallery, இஸ்லாமியர்கள் ஓட்டை வாங்கணுங்கிறதுக்காக அந்த அம்மா என்ன சொல்லுது, எல்லாத்தையும் விட ஒரு குரூர நகைச்சுவைங்கிறத தான். அந்த ஸ்ரீராம ஜெயமா இது ஹனுமான் சாலிசாவை ஏதோ பாடியிருக்காங்க, பகவத்கீதை வந்து அங்க ஒரு ஊர் ஊரா கூடி பகவத்கீதையை பத்தி இது பண்ணுவாங்கன்னு உடனே, அதெல்லாம் எதுக்குங்க, நாமெல்லாம் பாருங்க, நாமெல்லாம் வீட்டுக்குள்ளேயே தேவைன்னா நம்ம மனசுலயே செஞ்சுக்கலாம்.
பகவத்கீதை,
இப்ப பாருங்க, அந்த கடவுள் மனதிலேயே இருக்காரு.
கடவுள் மனதில் இருக்கிறார்.
அது எவ்வளவு பெரிய தத்துவம்லாம் அந்த அம்மா சொல்றாங்க. தத்துவ ஞானி ஆயிட்டாங்க. அகம் பிரம்மாஸ்மி அப்படிங்கிறத அவங்க பெரிய தத்துவத்தை சொல்றாங்க. பாருங்க, இஸ்லாமியர்கள் கூட அல்லாவை வந்து மனதெல்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா, சிரிப்பே வரலையா? அங்கதான் தொழுகையை நடு ரோட்ல நடத்துறான், பஸ் மறிச்சு நடத்துறான், பஸ்ஸுக்குள்ள நமாஸ் பண்றான். அவன் வந்து டாக்ஸி இருந்தா கூட டாக்ஸி எடுக்க விடாம நமாஸ் பண்றான். அதெல்லாம் கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்லாம, வெக்கமே இல்லாம, மக்கள் எல்லாம் மடையர்கள்னு நினைச்சு அந்த அம்மா பீலா விட்டு, நாமெல்லாம் அதெல்லாம் பண்றது இல்லைங்க, இஸ்லாமியர்கள்லாம் அதெல்லாம் பண்றது இல்லைங்க. ஒருவேளை கிண்டல் பண்றாங்களோ என்னமோ தெரியல இஸ்லாமியர்களை. அந்த அளவுக்கு வன்மத்தோட இருக்கக்கூடிய இந்த அம்மாவுக்கு இருக்கக்கூடிய பயம் இப்படியே இருக்கட்டும், அந்த பயம் தெளிஞ்சிடக்கூடாது. இதே பயம் தமிழகத்துக்கும் வரணும்.